என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் பச்சரிசியை வச்சு ஒரு இனிப்பு வடை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி எடுத்துருக்கிறேங்க. இது வந்து அதிக நேரம்லாம் ஊற வேண்டியதில்லை. ஒரு 2-3 டைம் களைஞ்சிட்டு இப்படி வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. நம்ம ஓரளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த தண்ணி வந்து கொதிக்கிட்டுன்னு நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த அரிசி வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே அரிசியை வடிச்சிருங்க. வேக இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஊறி இருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிடலாங்க. அப்படியே போட்டுடலாங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வந்த உடனே எடுத்து தண்ணியை வடிச்சிடணுங்க. இப்போ இது அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடணுங்க, வேகக்கூடாது. இப்போ இதை எடுத்து வடிச்சிடலாங்க. வச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, வேகக்கூடாது. சும்மா ஒரு கொதி. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து வடை சாஃப்டாகவும் இருக்கும், ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் உரலில் தான் ஆட்ட போகிறேன், அதுக்காக தான். சாப்பாடு வந்து வேகக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடணுங்க. 2 நிமிஷம்தாங்க அந்த கொதி வர்றதுக்கு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சுங்க. சும்மா ஒரு செகண்ட் விட்டால் போதும். இப்போ நம்ம எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா பால் ஊற்றிக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து மாட்டுப்பால் இருந்தால் மாட்டுப்பால் ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை மாட்டுப்பால் இல்லை அப்படின்னா பாக்கெட் பால் வாங்கி காய வச்சு ஆற வச்ச பால் கொஞ்சமாக, அதாவது இந்த அளவு இருந்தால் போதுங்க. இந்த அளவு இருந்தால் போதுங்க. இப்போ இந்த அரிசி வந்து பால்லையே ஒரு 3/4 மணி நேரம் ஊறணும். ஊற விட்டுறலாங்க. பால் வந்து இந்த அரிசி முழுக இருந்தால் போதும். ரொம்ப அரிசிக்கு மேலே பால் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் போதுங்க. சமப்படுத்தி விட்டுருங்க. இப்போ இது வந்து இது ஒரு 3/4 மணி நேரம் இந்த பால்லையே இந்த அரிசி ஊறிட்டுங்க. அரிசி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பாலில் ஊறி இருக்குதுங்க. இதை நம்ம வந்து ரொம்பவும் கொல கொலன்னு ஆட்டக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக ஆட்டக்கூடாது. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இதே டம்ளரில் வெல்லம், நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ, எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாங்க. வேறு எதுவும் போடக்கூடாது, வெல்லம் மட்டும்தான் போடணும். அப்படி ஒரு விருப்பம்னா கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து உரலில் போய் ஆட்டிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த இவ்வளோ அரிசிக்கு ஒரு பிஞ்சு அளவு நம்ம உப்பு போட்டால் போதுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த இனிப்பாக இருக்கிற இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். இதை நம்ம அப்படியே ஆட்டிக்கலாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி ஆட்டக்கூடாது. பால் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பால் இருக்குதுங்க அரிசிலேயே.
இந்த பாலே போதும் ஆட்டுறதுக்கு. தண்ணி தெளிக்க வேண்டாம். அப்படி ரொம்பவும் கெட்டியாக ஆட்டக்கூடாது, ரொம்பவும் லூஸாக ஆட்டக்கூடாது. நான் ஆட்டி முடிச்சுன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன். வெல்லம் வந்து இப்போவே போட்டு ஆட்டக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம அரிசி நல்லா முழுமையாக ஆட்டிட்டதுக்கு அப்புறம் தான் வெல்லத்தை போடணும். முன்னையே வெல்லத்தை போட்டுட்டோம்னா அரிசி அரைபடாதுங்க. அதுக்காக தான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆட்டிக்கணுங்க. நல்லா ஆட்டிடணும். அதுக்கப்புறம் தான் வெல்லத்தை போடணும். வெல்லத்தை போட்டுட்டோம்னா கூழ் மாதிரி போயிடும், ஆட்ட வராது. இப்போ நம்ம இதை உள்ளே கொட்டி வெல்லத்தை கொட்டி ஆட்டிக்கலாங்க. முடிஞ்ச இந்த மாதிரி ஆட்டிக்கணுங்க. இப்போ இதுக்கு இல்லை, இது வந்து தண்ணியே நீங்கள் ஊற்றி வந்து ஆட்டவே கூடாது, தெளிச்சும் ஆட்டக்கூடாது. அந்த பால் ஊறுனதுலேயே வச்சு ஆட்டணுங்க தண்ணி. இப்போ இதில் பார்த்தீங்களா கையில் ஒட்டுது. அதுக்காக நம்ம ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம், அதிகம் போட்டுக்க தேவையில்லை. அப்புறம் கொஞ்சம் சுக்குப்பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக சுக்கு பொடி. இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிடலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் பக்கத்தில் ஒரு குண்டாவில் தண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு நம்ம இந்த பாருங்க, நான் ஒரு குண்டா வச்சு அதுக்குள்ளே ஒரு அது மேலே ஒரு தட்டு வச்சு ஈர துணியை நனைச்சி தான் நம்ம வந்து வடை மாதிரி தட்டணுங்க. இது இந்த அரிசி வந்து நம்ம இட்லி அரிசியில் நீங்கள் செய்யலாம். புழுங்கல் அரிசியில் வந்து இட்லி அரிசியில் செய்யலாம். சாப்பாட்டு அரிசியில் செய்ய முடியாது. இப்போ நம்ம வடை தட்டலாங்களா? இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு மாவு இது பண்ணி நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. அப்புறம் நம்ம இந்த துணியோடவே எடுத்து இப்படி போட்டுற வேண்டியதாங்க. ஒன்றொன்னா தாங்க போட்டு சுடணும். நீங்கள் இதை விட எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி வச்சுக்கோங்க. நான் எனக்கு அதிகமாக ஊற்றிட்டேன். ஒன்றொன்னா தாங்க சுட்டு எடுக்க முடியும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒன்றொன்னா தான் சுட முடியுங்க. இப்போ வெந்துருச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றொன்னா போடலாங்க. இப்போ நல்லா எடுத்து ஒரு உருண்டை மாதிரி உருட்டிக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. நல்லா தட்டிக்கோங்க. தட்டி நடுவில் உருண்டை போட்டு ஒரு ஓட்டை போட்டுருங்க. இந்த ஓட்டை எதுக்குன்னா அப்போ தான் நல்லா வேகும், உள்ளே நல்லா எல்லா பக்கமும் பிடிச்சி வேகும். அதுக்காக தான். ஒன்று போட்டால் மட்டும்தாங்க இது சுற்றி சுற்றி வருங்க. ஏன்னா இன்னொன்று போட்டிங்கன்னா அது மேலே போய் ஒட்டிக்கும். அதுக்காக தான். இது வேகிறதுக்குள்ளே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துணியை வந்து நம்ம தண்ணியில் தொட்டு தொட்டு ஒரு 4 வடைக்கு அப்புறம் நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? ஒன்றுக்கு ஓ சரி இன்னொரு இது போட்டு பார்க்கலாம். ஒன்றொன்னா தான் செய்வாங்க. இது இன்னொன்று போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்தாங்க பாருங்கள். அந்த வடை வந்து இது மேலே போய் பட்ட உடனே அங்கே பாருங்கள், வடை வந்து லேசாக அப்படியே விரிசல் விட்டுருச்சு பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம ஒன்றொன்னா போட்டு சுடுறதுங்க.
இது உரல்ல ஆட்டி செய்யறதுன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா கஷ்டப்படாமல் டேஸ்ட்டாக இருக்குங்களா. மிக்சிலையும் போட்டு அரைக்கலாங்க. ஆனால் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. அதனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், தண்ணி ஊற்றிட்டா வடை நல்லாவே வராது.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து நல்லா எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கும்.
இது வந்து அந்த வடை சூப்பராக இருக்குங்க. நாளைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். எங்கள் ஊரில் இது என்ன சொல்லுவாங்கன்னா பச்சரிசி பால் வடைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த பச்சரிசி பால் வடை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அளவுகள் படி நம்ம எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் நான் சொன்ன அளவுகள் படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் மாட்டுப்பால் இருந்து அப்படியே தண்ணி விடாமல் அப்படியே காய்ச்சி ஆற வச்சு ஊற வச்சு அந்த அரிசியை ஊற வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நான் அப்படி தான் நான் பண்ணியிருக்கிறேன். நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.